முன்னூறுக்கு அதிகமான முன்னூத்தி ஐம்பதுக்கு அதிகமான சொத்துக்கள், ஆறு சதவீத வக்ஃபு சொத்துக்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறது. மூன்றாவது சென்னை. சென்னை மாவட்டத்தில் ஐந்து சதவீத வக்ஃபு சொத்துக்கள், இருநூத்துக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் சென்னை மாவட்டத்திலே, சென்னை சிட்டிக்குள்ள இருக்குது. மூன்றாவது இடத்துல இன்னைக்கு சென்னையில போய் சொத்து வாங்க முடியும். மவுண்ட் ரோடு எடுத்துக்கங்க. மவுண்ட் ரோடு தர்கான்னு தெரியாதவங்க யாருமே இல்லை. மவுண்ட் ரோடு தர்கா, மவுண்ட் ரோடுக்கு அடையாளமே அந்த காலத்துல மவுண்ட் ரோடு தர்கா தான். தர்காவை அழிக்கணுங்கிறதுனால இன்னைக்கு வக்ஃபு சொத்துக்களையே அபகரிக்கக்கூடிய ஒரு நிலை. வக்ஃபு சொத்தை முஸ்லிம்களும் அபகரிச்சிருக்காங்க, முஸ்லீம் அல்லாதவர்களும் அபகரித்திருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் கண்டும் காணாத மாதிரி தான் இன்றைக்கு முஸ்லீம் சமூகங்கள் இருக்கிறது. சொத்துக்கள் நமக்கு தெரியாம கூட அவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் நம்மை சுற்றி இருக்கிறது. ஆக இந்த வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதற்காகத்தான் வக்ஃபு வாரியம் என்று மத்திய அரசாங்கமும் அமைத்தது, மாநில அரசாங்கமும் வக்ஃபு வாரியங்களை அமைத்தது, அதற்கு முஸ்லிம்களை தலைவராக போட்டது. ஆனால் அந்த சட்டங்களை மாற்றி முஸ்லிம்களிடத்திலே சொத்துக்களை அபகரிப்பதற்காக அல்லது அதிலே வேறு ஏதேனும் விதமான விஷயங்களை செய்வதற்காக இன்றைக்கு மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், பல்வேறு அரசியல் தலைவர்களால் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரக்கூடாது என்று கண்டனங்கள், குரல் எழுப்பப்பட்டிருக்கிறது. வக்ஃபு தீர்ப்பாயத்தை மீறி, வக்ஃபினுடைய தலைவரை மீறி, வக்ஃபினுடைய அதிகாரியை மீறி மாவட்ட கலெக்டருக்கு முழு அதிகாரம் வழங்கப்படுகிறது. வக்ஃபு சொத்துல யார் தீர்ப்பு சொல்லலாம்? மாவட்ட கலெக்டர். ஒரு ஊரே சேர்ந்து இது வக்ஃபு சொத்து இல்லைங்கன்னு சொல்லியாச்சுன்னா அந்த ஊருக்கு அதை கொடுத்துடலாம். இப்ப இந்தியாவினுடைய நிலப்பரப்பிலே வட வரைபடத்திலே அதிகமான நிலங்கள் சொந்தமாக வைத்திருக்கக்கூடியது ஒன்று பாதுகாப்புத்துறை, இன்னொன்று ரயில்வே துறை. அதற்கு அடுத்ததாக அதிகமான நிலங்களை வைத்திருக்கக்கூடியது வக்ஃபு நிலங்கள் தான். மூன்றாவதாக அதிகமான நிலங்களை வைத்திருப்பது வக்ஃபு நிலங்கள் என்று இந்தியாவினுடைய நிலப்பரப்பை சொல்லி காட்டுகிறார்கள். வக்ஃபு வாரிய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய கவனத்திலேயே இன்றைய மத்திய அரசாங்கம் செயல்படுகிறது. அதை கண்ணை உறுத்துகிறது. நான் சொன்ன மாதிரி பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறைக்கு அடுத்து இந்தியாவினுடைய அதிகமான நிலங்களை கைகளிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு துறை வக்ஃபு துறையாக இருக்கிறது. அந்த நிலங்களை அபகரிப்பதற்காகத்தான் இது போன்ற சட்டங்களை மாற்றி அமைப்பதற்காக இந்திய அரசாங்கம் இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கிறது என்று எதிர்க்கட்சிகளும் பிற சமூக சமூகத்தை சேர்ந்த பிற அரசியல் தலைவர்களும் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். யார் சொத்துக்கு யாரு பள்ளிவாசல் என்ன என்னன்னே தெரியாத, தர்காக்கள் என்றால் என்னவென்று தெரியாத, அல்லது இதை பற்றி நிர்வாகத்தினுடைய சிறு துளியேனும் எந்த விவரமும் அறியாத மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இரண்டு பேருக்கு, இதில் பிற மதத்தை சார்ந்தவர்களும் இரண்டு பேர்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும். சித்திகீன்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள், குத்துப்மார்கள், வலியுல்லாக்கள் எந்த பாதையிலே எந்த பார்வையிலே உலகத்தில் வாழ்ந்தார்களோ அந்த பாதையில் அந்த பார்வையில் உலகத்தில் நாமும் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. புனிதமான இறை இல்லத்திலே நாம் இருக்கின்றோம். உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா இறை இல்லங்களும் இறைவனுக்காக வக்ஃபு செய்யப்பட்டவை. இறை இல்லங்கள் என்று சொன்னாலே அது தனியார் சொத்தல்ல, அது ஒரு பொது சொத்து. அதை ஒரு நிர்வாகம் நிர்வாகம் செய்தாலும், ஆனால் அந்த நிர்வாக பொறுப்பின் கீழ் அது இருந்தாலும் அது இறைவனுக்காக வக்ஃபு செய்யப்பட்ட இறைவனுக்கான ஒரு பொது சொத்தாக இருக்கக்கூடியதுதான் உலகத்திலே உள்ள எல்லா பள்ளிவாசல்களும். அது மஸ்ஜிதுல் ஹராமாக இருக்கட்டும், மஸ்ஜிது நபவியாக இருக்கட்டும், பைத்துல் முகத்தஸாக இருக்கட்டும், உலகத்திலே உள்ள எல்லா பள்ளிவாசல்களும் இறைவனுக்காக இறைவனுடைய பெயரிலே வக்ஃபு செய்யப்பட்டவை. யாரோ தனிநபருக்காக அல்லது ஒரு தனி சமூகத்திற்காக அல்லது இவர்கள் மட்டும்தான் இதை வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. பள்ளிவாசல் என்று நாம் ஒன்றை வக்ஃபு செய்துவிட்டால் அதனுடைய நிர்வாகத்தை வேண்டுமானால் நடக்கிறதா நடக்கவில்லையா என்பதை நான் கண்காண் கண்காணித்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த சொத்தின் உரிமை பொதுவாக ஆகிவிடுகிறது. அதை யாருனாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது எல்லோருக்குமானது. அந்த இடத்திலே இவர்தான் வர வேண்டும், இவர் வரக்கூடாது என்றெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. அது பொதுவான சொத்தாக ஆகிவிடுகிறது. வக்ஃபு என்று சொல்வார்கள். அரபியனுடைய வார்த்தையிலே நாம் கேள்விப்பட்டிருப்போம். பள்ளிவாசல் கட்டி இவரால் வக்ஃபு செய்யப்பட்டது. நம்ம பள்ளிவாசல்ல கல்வெட்டு இல்லை, ஆனா அஞ்சுமனுக்கு போனீங்கன்னா முன்னாடியே கல்வெட்டு எழுதி வச்சிருப்பாங்க. அந்த அஞ்சுமன் பள்ளிவாசனுடைய பெயர் ஃபாத்திமா பத்ர் என்று வைத்திருப்பார்கள். புதிதாக கட்டப்பட்ட பில்டிங்கினுடைய பேரை பார்த்தீங்கன்னா குண்டு அப்துல் வஹாப் சாஹிப் அவர்களால் கட்டி வக்ஃபு செய்யப்பட்டது என்று எழுதி வச்சிருப்பாங்க. இப்போ அவங்க அதை காசு கொடுத்து அவங்க பணம் கொடுத்து கட்டி இருந்தாலும் அது இறைவனுக்காக இறைவனுடைய பெயரால் வக்ஃபு செய்து விட்டார்கள். சமீபத்தில் ஒரு இருபது முப்பது நாட்களாக வக்ஃபை பற்றி பேசாத ஊடகங்கள் இல்லை, தொலைக்காட்சிகள் இல்லை, நிருபர்கள் இல்லை, அரசியல் கட்சிகள் ஆளும் கட்சியும் இல்லை, எதிர்கட்சியும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வக்ஃபு என்ற ஒரு வார்த்தை இந்திய அளவிலே இன்றைக்கு விவாதிக்கப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. வக்ஃபு அப்படின்னா என்னன்னு கேட்டா, நான் சொன்ன மாதிரி அல்லாஹ்வுடைய பெயரால் இறைவனுக்காக செய்யக்கூடியதுதான் வக்ஃபு. நாம் கொடுத்து விட்டோம், தானம் அளித்து விட்டோம், தர்மம் கொடுத்து விட்டோம் என்று சொல்வார்கள். யாருக்கு வக்ஃபு அளிக்கலாம்? ஒரு தந்தை மகனுக்கு அளிப்பதெல்லாம் அது சுயநலமாக ஆகிவிடும். தந்தையும் கூட தானம் கொடுப்பார், பிள்ளைக்கு கொடுப்பார். அது பத்திரத்தை எழுதும் போது எழுதுவாங்க, தான பத்திரம்னு எழுதுவாங்க. அது கொடுத்து அது சுயம், அது அவங்களுடைய குடும்பத்திற்கு மட்டும் உண்டானது, அது சொந்தமாக ஆகிவிடும். ஆனால் ஒரு பொது காரியத்திற்காக பள்ளிவாசல், மதரசாக்கள், தர்காக்கள், இது மாதிரி பொதுவாக மக்கள் கூடக்கூடிய ஒரு இடத்திற்காக அந்த இடத்தினுடைய பிந்தைய காலங்களுடைய நன்மைகளை எல்லாம் கருதி இந்த இடத்திற்கு இவ்வளவு காலம் சொத்துக்களும் சுகங்களும் இருந்தால்தான் இது சரியாக நடக்கும் என்ற அடிப்படையிலே வக்ஃபு செய்யக்கூடிய சொத்துக்களுக்குத்தான் வக்ஃபு சொத்து என்று சொல்வார்கள். பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். வக்ஃபு என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் பயன்படுத்தக்கூடிய அது வார்த்தை. முஸ்லிம் சொத்துக்களுக்குத்தான் இஸ்லாமிய நிறுவனங்களாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல், மதரசாக்கள், தர்காக்களுக்கு அளிக்கப்பட்ட இனாமாக பிற மனிதர்களால் இறைவனுடைய பாதையிலே கொடுக்கப்பட்ட அந்த சொத்துக்களுக்கு பெயர் வக்ஃபு சொத்து என்று சொல்வார்கள். இந்தியாவில் இன்னைக்கு வக்ஃபு சொத்துக்கள் என்று சொன்னால் அதிகமாக இருக்கிறது. பாதுகாப்புத்துறை, இந்தியாவுடைய நிலப்பரப்பு எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியாவுடைய பூமி இருக்குது. இந்தியா வரைபடத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல அதிகமான நிலங்கள் பாதுகாப்பு துறைக்கு இருக்கிறது. அடுத்து ரயில்வே துறைக்கு, நம்ம பக்கத்துல இருக்கு பாத்தீங்களா தண்டவாளம், இது எல்லா ஊர்லயும் இருக்கு ரயில்வே துறை. இந்தியாவினுடைய காஷ்மீர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் ரயில்வேக்கு சொந்தமான இடம் இருக்கு. அது அடுத்தவங்கள்ட்ட இருந்து கூட அந்த துறை எடுத்துக்கொள்ளும், எடுத்துக்கொண்டு அதற்குண்டான உரிய பணத்தை கொடுத்து விடும். இப்ப இந்தியாவினுடைய நிலப்பரப்பிலே வட வரைபடத்திலே அதிகமான நிலங்கள் சொந்தமாக வைத்திருக்கக்கூடியது ஒன்று பாதுகாப்புத்துறை, இன்னொன்று ரயில்வே துறை. அதற்கு அடுத்ததாக அதிகமான நிலங்களை வைத்திருக்கக்கூடியது வக்ஃபு நிலங்கள் தான். மூன்றாவதாக அதிகமான நிலங்களை வைத்திருப்பது வக்ஃபு நிலங்கள் என்று இந்தியாவினுடைய நிலப்பரப்பை சொல்லி காட்டுகிறார்கள். பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறைக்கு அடுத்ததாக இஸ்லாமியர்களிடத்திலே இருக்கக்கூடிய வக்ஃபு நிலங்கள் தான் இந்தியாவிலே அதிகமாக இருக்கிறது. முஸ்லிம்கள் கொடுக்கப்பட்ட சொத்து மட்டும் இல்ல, இந்தியாவை ஆட்சி செய்த பிற மன்னர்களாலும் இஸ்லாத்திற்கு வழங்கப்பட்ட தான சொத்துக்கள், வக்ஃபு சொத்துக்கள் என்று இருக்கிறது. நாகூர் தர்காவை நாயக்க மன்னர்களால் அன்பளிப்பு செய்யப்பட்ட இடம்தான் ஐநூறு ஆயிரம் ஏக்கர். நாகூர் தர்காவை வந்து ஒரு முஸ்லீம் கொடுத்த வக்ஃபு அல்ல, ஒரு ஹிந்து மன்னரால் பிற சமூகத்து மன்னரால் வழங்கப்பட்ட வக்ஃபு சொத்து தான் நாகூர் தர்காவை சுத்தி. அது ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இல்லை, சுமார் ஐநூறு ஏக்கருக்கு மேல் நாகூருடைய வக்ஃபு சொத்துக்களாக இருக்கிறது. இப்ப இந்தியாவுல வக்ஃபு சொத்துக்கள் தான் அதிகமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு ஐம்பத்தி நாலுல சட்டம், அப்பதான் சட்டங்கள்லாம் இயற்றுறாங்க. இந்தியாவுக்குன்னு தனி சட்டம், ஆங்கிலேயர்கள் போனதற்கு அப்புறம் இந்தியாவுக்கு தனி சட்டம் வேணும்னு அப்படி ஐம்பத்தி நாலுல முதல் முதலில் வக்ஃபு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த சட்டம் முழுமையாக விரிவாக்கம் செய்யப்பட்டு ஒரு பரிபூர்ணமான சட்டமாக இயற்றப்பட்டது இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்திலே. முதலாவதாக ஐம்பத்தி நாலுல வக்ஃபு பாதுகாப்பு சட்டம், அதாவது அதை எப்படி பாதுகாக்கணும், அந்த நிலங்கள் யாருடைய கைகளிலே இருக்க வேண்டும், அது யாருடைய உரிமைகளிலே யாருடைய நிர்வாகத்திலே இருக்க வேண்டும், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்தக்கூடாது என்ற விதிமுறைகளை எல்லாம் இயற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல ஒரு சட்டம் போட்டாங்க இந்திய அரசு. அதற்கு பிறகு அந்த சட்டத்தினுடைய விரிவாக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு போட்டார்கள். அந்த சட்டம் தான் இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வக்ஃபு சட்டம் என்று இருக்கிறது. நம்முடைய பள்ளிவாசல் நிலம் உட்பட எல்லா பள்ளிவாசலுடைய நிலமும் இந்த சட்டத்திற்குள் தான் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு போட்ட வக்ஃபு சட்டம், அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பொது காரியம், இஸ்லாமியர்கள் வைத்திருக்கக்கூடிய பொது சொத்துக்கள் எல்லாம் இந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த சட்டத்திற்குள் வரும். ஆனா தற்பொழுது இந்த சட்டத்தை மாற்றுவதற்காக நாடாளுமன்றத்திலே கிரண் ரிஜிஜு என்று சொல்லக்கூடிய அமைச்சரால் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சட்ட திருத்தம் அமலாக்கம் செய்வதற்காக, அரசியலமைப்பிலே அமலாக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்றத்திலே விவாத பொருளாக்கப்பட்டு அந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவருடைய பார்வைகளுக்கெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தினுடைய பெயர் என்ன? ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை அதிகாரம் அளித்தல் திறன் மேம்பாட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து என்று அந்த தொண்ணூத்தி ஐந்திலே போட்ட ஒரு சட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள். அதுல முக்கியமான மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம் அல்லாத இரண்டு நபர்கள் வக்ஃபு வாரியத்துக்கு நிர்வாகியாக இருக்கலாம் அல்லது அதனுடைய அதிகார அமைப்பிலே இருக்கலாம். வக்ஃபு வாரியம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடியது. மத்திய அரசாங்கத்தினுடைய வக்ஃபு வாரியம் இருக்கிறது, வக்ஃபு கவுன்சில் என்று இருக்கிறது. அதற்கு பிறகு ஒவ்வொரு மாநிலத்திலும் முப்பது மாநிலங்களில் வக்ஃபு வாரியம் என்று இருக்கிறது. அதற்கு ஒரு தலைவர் இருப்பார், பத்து பன்னெண்டு உறுப்பினர்கள் இருப்பார்கள். இவங்க எல்லாருமே முஸ்லிம்கள் தான் இதுவரைக்கும் இருந்திருக்காங்க. ஒரு மத மத அடிப்படையிலே சட்டம் சொல்லக்கூடிய ஒரு ஆலிம் இருப்பார், வக்கீல் இருப்பார், எம்எல்ஏ எம்பிக்கள் இருப்பார்கள். இவங்க எல்லாம் முஸ்லீமா இருக்கணுங்கிற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல போட்டது. ஆனா இப்ப மாற்றக்கூடிய சட்டம் என்ன சொல்கிறது? எதற்காக மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள்? இரண்டு மதம் சாராத வேற்று மதத்தை சார்ந்தவர்களுக்கும் அதிலே வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். யாரு சொத்துக்கு யாரு வாய்ப்பு கேட்கிறாங்க? யாரு சொத்துக்கு யாரு? பள்ளிவாசல் என்ன என்னன்னே தெரியாத, தர்காக்கள் என்றால் என்னவென்று தெரியாத, அல்லது இதை பற்றி நிர்வாகத்தினுடைய சிறு துளியேனும் எந்த விவரமும் அறியாத மாற்று மதத்தை சார்ந்தவர்கள், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இரண்டு பேருக்கு. இப்ப அறநிலைய அறநிலையத்துறையில போய் நம்ம கேட்க முடியுமா? தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய அறநிலைத்துறை ஆபீஸ்ல போய் முஸ்லிம்களுக்கு வாய்ப்பு கொடுக்குமா கேட்க முடியுமா? அதுல அந்த பணியிடங்கள் நிரப்புகிறார்களா இல்லையா? அறநிலைத்துறைன்னு சொல்ற கோயில்கள் பாதுகாப்புக்குன்னு ஒரு துறை இருக்கு. அதனுடைய பணியிடங்கள் நிரப்பப்படும் போது கூட அதுல இன சுழற்சின்னு போட்டு முஸ்லிம்களுக்கு இடம் கிடையாது, வேறு மதத்தினருக்கு இடம் கிடையாது, இந்த மதத்தை சார்ந்தவர்கள் மட்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இப்பொழுது நாடாளுமன்றத்திலே பேசுகிறார்கள், வக்ஃபு சட்டத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக அதிலே பிற மதத்தை சார்ந்தவர்கள் இரண்டு பேர்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும். சட்டம் எப்படி மாற்றுகிறார்கள்? இரண்டு பேர்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும். இப்ப அப்ப என்ன வந்துரும்னா, ஏற்கனவே முஸ்லீம் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் இல்ல, இப்ப என்னன்னா முஸ்லீம் எம்எல்ஏ எம்பிக்கள்லாம் இல்லாம ஆக்கிறதுக்காக கூட இந்த சட்டம் இருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேர் பிற ஆட்கள் வந்துக்கலாம்னு சொன்னா முஸ்லீம்களுக்கு எம்ஏ எம்எல்ஏவும் தேவையில்லை, எம்பி. இதுக்கு முன்னாடி ஒரு வக்ஃபு அமைச்சர் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு அமைச்சரை போடுவாங்க, ஒரு முஸ்லீம் அமைச்சரை போடுவாங்க. ஏன்னா அந்த வாரியன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு அமைச்சரை போடணும், சிறுபான்மைத்துறை. இப்ப இந்த சட்டம் இயற்றியாச்சுன்னா அதெல்லாம் தேவையில்லை, யாரனாலும் அந்த துறைக்கு போட்டுக்கலாம், இவங்களை தான் போடணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகிவிடும். இன்னும் இந்த சட்டம் சொல்கிறது, வக்ஃபு தீர்ப்பாயத்தை மீறி, வக்ஃபினுடைய தலைவரை மீறி, வக்ஃபினுடைய அதிகாரியை மீறி மாவட்ட கலெக்டருக்கு முழு அதிகாரம் வழங்கப்படுகிறது. வக்ஃபு சொத்துல யார் தீர்ப்பு சொல்லலாம்? மாவட்ட கலெக்டர். ஒரு ஊரே சேர்ந்து இது வக்ஃபு சொத்து இல்லைங்கன்னு சொல்லியாச்சுன்னா அந்த ஊருக்கு அதை கொடுத்துடலாம்.
அந்த ஊருக்கு அதை கொடுத்துடலாம். இப்ப அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. திருச்செந்துறை என்ற ஒரு இடத்துல வந்த பிரச்சனை தான் இப்போ மா இந்திய அளவிலே தேச அளவிலே பேசப்பட்டிருக்கிறது. திருச்செந்துறை என்ற ஊரிலே வந்த ஒரு பிரச்சனை தான். அங்க ஒரு ஆள் போய் நிலத்தை விற்க போயிருக்கிறாரு. விற்க போன இடத்துல இதெல்லாம் நீங்க ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, இதை ரிஜிஸ்டரும் பண்ண முடியாது, நீங்க வேற யாருக்கும் கைமாற்றவும் முடியாது, இதை நீங்க வேணா அனுபவிச்சுக்கலாம். அப்படி நிறைய சொத்துக்கள் இருக்கு உலகத்துல. இந்தியாவுல அப்படி நிறைய சொத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற அனுபவ பாத்தியம் என்று சொல்வார்கள். அப்படி விற்க போன இடத்துலதான் சப் ரிஜிஸ்டர் சொல்லியிருக்காரு, இது வக்ஃபு நிலங்க, நீங்க விற்க முடியாது. இந்த இதை வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு பல்வேறு சட்டங்கள் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த அந்த சட்டத்தை மாத்திட்டாங்கன்னு சொன்னா முழு அதிகாரமும் கலெக்டருக்கு போயிடும். அப்ப கலெக்டர் நினைத்தால் வக்ஃபு சொத்துக்களை யாருக்கு வேண்டுமானாலும் மாற்றி கொடுக்கக்கூடிய சட்ட திருத்தத்தை தான் செய்வதற்காக இந்திய நாடாளுமன்றத்திலே இப்பொழுது ஆளக்கூடிய மத்திய அரசாங்கம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. இதை பத்தி இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் எல்லாம் கருத்து சொல்லும் போது வக்ஃபு வாரிய சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய கவனத்திலேயே இன்றைய மத்திய அரசாங்கம் செயல்படுகிறது. அதை கண்ணை உறுத்துகிறது. நான் சொன்ன மாதிரி பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறைக்கு அடுத்து இந்தியாவினுடைய அதிகமான நிலங்களை கைகளிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு துறை வக்ஃபு துறையாக இருக்கிறது. அந்த நிலங்களை அபகரிப்பதற்காகத்தான் இது போன்ற சட்டங்களை மாற்றி அமைப்பதற்காக இந்திய அரசாங்கம் இன்றைக்கு நினைத்து கொண்டிருக்கிறது என்று எதிர்க்கட்சிகளும் பிற சமூக சமூகத்தை சார்ந்த பிற அரசியல் தலைவர்களும் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். இப்போ வக்ஃபு சொத்துக்கள் இப்ப தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகமான வக்ஃபு சொத்துக்களை பத்தி நமக்கு தெரியுமா? முஸ்லிம்களுக்கு தெரியாது, யாருக்குமே தெரிந்ததில்லை. தமிழ்நாட்டுல நூறு சதவீத வக்ஃபு சொத்துக்கள்ல அதிகமான வக்ஃபு சொத்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னு கேட்டா திருச்சியில தான் இருக்கு. திருச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா சுமார் நானூத்தி ஐம்பத்தி எட்டு வக்ஃபு சொத்துக்கள். இது வக்ஃபு வாரியத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துல வெளியிடப்பட்டிருக்கு. யாராவது நம்ம அந்த வெப்சைட் எல்லாம் பார்க்கறதே இல்லை. வக்ஃபு வாரிய வெப்சைட்னு ஒண்ணு இருக்கு. இப்போதைய சமீபத்தினுடைய தலைவர் அதையெல்லாம் மாத்தி அமைச்சு அதனுடைய நில அளவைகளை எல்லாம் உள்கொண்டு வந்து அதை குறிப்பிட்டிருக்கிறாரு. இப்ப குறிப்பிடப்பட்ட ஒரு அமைப்புல அதிகமான தமிழ்நாட்டினுடைய வக்ஃபு சொத்துக்கள் திருச்சியில தான் இருக்கு. முதல் முதல்ல இவர் தலைமையா பதவி ஏற்ற உடனே அங்கதான் பிரச்சனையும் வந்துச்சு. திருச்சியில ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் நானூத்தி ஐம்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு ஐம்பதுக்கு மேல சொத்துக்கள் திருச்சியில வக்ஃபு சொத்துக்களாக இருக்கு. இன்னும் சொல்றாங்க, திருச்சியினுடைய மாவட்டத்தில் பாதி அளவு வக்ஃபு சொத்துக்களாக கூட இருக்கலாம். மாவட்டத்தினுடைய எல்லையினுடைய பாதி அளவு வக்ஃபு சொத்துக்களாக கூட இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஜமால் முகமது காலேஜ் அதுக்கு ஒரு உதாரணம் தான். ஜமால் முகமது காலேஜ் எடுத்துங்க, அது எவ்வளவு பெரிய இது. திருச்சியில இஸ்லாமியர்களுக்கு ஒரு தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் என்று அறிவிக்கப்படலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிட்டியில் அவ்வளவு பெரிய இடம் இருக்குன்னு நம்மளால இன்னைக்கு வாங்க முடியுமா அந்த இடத்த? அப்ப அவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் திருச்சியில இருக்கிறது. இஸ்லாமியர்களால் முஸ்லிம்களுடைய நலனுக்காக வழங்கப்பட்ட சொத்துக்கள் அவை.
அடுத்து ரெண்டாவது இடத்துல திருநெல்வேலி இருக்கிறது. முதல்ல திருச்சி, ரெண்டாவது திருநெல்வேலி. முன்னூறுக்கு அதிகமான முன்னூத்தி ஐம்பதுக்கு அதிகமான சொத்துக்கள், ஆறு சதவீத வக்ஃபு சொத்துக்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறது. மூன்றாவது சென்னை. சென்னை மாவட்டத்துல ஐந்து சதவீத வக்ஃபு சொத்துக்கள், இருநூத்துக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் சென்னை மாவட்டத்திலே, சென்னை சிட்டிக்குள்ள இருக்குது. மூன்றாவது இடத்துல இன்னைக்கு சென்னையில போய் சொத்து வாங்க முடியும். மவுண்ட் ரோடு எடுத்துங்க. மவுண்ட் ரோடு தர்கான்னு தெரியாதவங்க யாருமே இல்லை. மவுண்ட் ரோடு தர்கா, மவுண்ட் ரோடுக்கு அடையாளமே அந்த காலத்துல மவுண்ட் ரோடு தர்கா தான். தர்காவை அழிக்கணுங்கிறதுனால இன்னைக்கு வக்ஃபு சொத்துக்களையே அபகரிக்கக்கூடிய ஒரு நிலை. வக்ஃபு சொத்தை முஸ்லிம்களும் அபகரிச்சிருக்காங்க, முஸ்லீம் அல்லாதவர்களும் அபகரித்திருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் கண்டும் காணாத மாதிரி தான் இன்றைக்கு முஸ்லீம் சமூகங்கள் இருக்கிறது. மூன்றாவது இடத்துல வக்ஃபு சொத்துக்கள் சென்னை இருக்கிறது. நான்காவது இடத்துல நம்ம தஞ்சாவூர். வக்ஃபு சொத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்ம தஞ்சாவூர் வந்து நாலாவது இடத்துல தமிழ்நாட்டு அளவுல வக்ஃபு சொத்துக்களை அதிகமாக கொண்ட வக்ஃபு சொத்துக்கள் தஞ்சாவூர். நான் சமீபத்தில் இந்த வெப்சைட்டுக்குள்ள உள்ள போய் பார்க்கும்போது வழுத்தூர்ல முஹைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலுக்கு சொத்து எழுதியிருக்காங்க. எதுக்குன்னா கந்தூரி சாப்பாடு போடுவ வகைக்காக நிலத்தை எழுதி வச்சிருக்காங்க. ஏக்கர் கணக்குல எழுதி வச்சு அது அந்த பதிவெல்லாம் இந்த வக்ஃபு வாரியத்தினுடைய வெப்சைட்ல நீங்க உள்ள போய் தேடினீங்கன்னா எல்லாமே இருக்குது. எந்த சொத்து எதற்காக, தண்ணி கொடுப்பதற்காக எழுதி வச்சிருக்கிறாங்க. தண்ணி கிணத்தை உஸ்மான் அலி அல்லா ஒரு காலகட்டத்துல பத்ரு போர்க்களத்திலே நடந்த தண்ணீர் கிணற்றை எல்லாம் வாங்கி அது எதிரிகளிடத்திலே இருந்தது. தண்ணி குடிக்க கூடாது, முஸ்லிம்களுக்கு தண்ணி வழங்கக்கூடாது என்றெல்லாம் எதிரிகள் தடுத்த பொழுது உஸ்மான் அலி அல்லா தன்னுடைய கை காசை பணத்தை போட்டு அந்த கிணத்தை வாங்கி பொதுவாக வக்ஃபு பண்ணினார்கள். நாங்க முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் சொல்ல மாட்டோம், யாருனாலும் குடிச்சுக்குங்க அப்படின்னு உஸ்மான் நதி அல்லா வக்ஃபு செய்த கதைகள் எல்லாம் நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கின்றோம். நான்காவது இடத்துல தஞ்சாவூர், ஐந்தாவது இடத்துல நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை. இதெல்லாம் ஒரு காலத்துல திருச்சி மாவட்டமா இருந்தது. இதெல்லாம் ஒரு காலத்துல திருச்சி மாவட்டமாக இருந்தது. இப்படி திருச்சி, திருநெல்வேலி, சென்னை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இப்படி ஐந்து மாவட்டங்களிலே அதிகமான வக்ஃபு சொத்துக்கள். கம்மியா இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் எந்த மாவட்டம் தெரியுமா? ரொம்ப கம்மியா இருக்கக்கூடியது விருதுநகர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி, நாமக்கல். இந்த ஐந்து மாவட்டங்கள்ல வக்ஃபு சொத்து குறைவாகத்தான் இருக்கிறது. இப்படி வக்ஃபு சொத்துக்கள் எக்கச்சக்கம் ஏராளமாக. செருமாக்கநல்லூர்ல வக்ஃபு சொத்து இருக்கு. எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? செருமாக்கநல்லூர் நம்முடைய பகுதியில் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா செருமாக்கநல்லூர்ல ஒரு தர்காவினுடைய பெயரை எழுதி ரெண்டு தர்காவினுடைய வக்ஃபு சொத்து இருக்கு. நான் இந்த வெப்சைட்டுக்குள்ள இன்னைக்கு காலையில இதற்காக தேடி பார்க்கும் போதே அந்த ஊர் பேர் போட்டு போட்டிருக்கேன். அவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் நமக்கு தெரியாம கூட அவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் நம்மை சுற்றி இருக்கிறது. ஆக இந்த வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதற்காகத்தான் வக்ஃபு வாரியம் என்று மத்திய அரசாங்கமும் அமைத்தது, மாநில அரசாங்கமும் வக்ஃபு வாரியங்களை அமைத்தது, அதற்கு முஸ்லிம்களை தலைவராக போட்டது. ஆனால் அந்த சட்டங்களை மாற்றி முஸ்லிம்களிடத்திலே சொத்துக்களை அபகரிப்பதற்காக அல்லது அதிலே வேறு ஏதேனும் விதமான விஷயங்களை செய்வதற்காக இன்றைக்கு மத்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், பல்வேறு அரசியல் தலைவர்களால் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரக்கூடாது என்று கண்டனங்கள், குரல் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்திய அளவிலே பல்வேறு கல்வியாளர்கள் இதை ஒரு விவாத பொருளாக ஆக்கியிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட இந்த வக்ஃபு சொத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெங்களூரு, ஹைதராபாத்லாம் ஐடி கம்பெனின்னு சொல்றாங்களா இல்லையா? புதுசு புதுசா வந்துருச்சுன்னு சொல்றாங்களா இல்லையா? அவைகள் சிலது வக்ஃபு சொத்துக்களிலே இருக்கின்றது என்று கூட சொல்கிறார்கள். பெங்களூர், ஹைதராபாத்ல நம்ம பிள்ளைங்க எல்லாம் போய் அங்க வேலை பார்த்துட்டு வராங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? அந்த அந்த ஐடி நிறுவனங்கள் வக்ஃபு சொத்துக்களில் எழுத எடுப்பப்பட்டிருக்கிறது. பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ஹை கிரவுண்ட் ஆஸ்பத்திரின்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய, இப்ப நம்ம தஞ்சாவூர்ல மெடிக்கல்னு சொல்றோமா இல்லையா, மெடிக்கல் மாதிரி தஞ்சா திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில மிகப்பெரிய மெடிக்கல் காலேஜ். அதற்கு ஒரு முஸ்லீம் தான் சொத்தை தானமாக வக்ஃபாக செய்தார். அதை சுத்தி பாத்தீங்கன்னா வக்ஃபு நிலங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. இப்படி ஏக்கச்சக்கம் அரசாங்க கட்டிடங்கள் கூட வக்ஃபு நிலத்திலே இருக்கிறது. நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அரசாங்க கட்டிடங்கள், இன்னும் சொல்ல போனால் கேவலம் சில அரசியல் கட்சிகளுடைய தலைமையகம் கூட வக்ஃபு சொத்துக்களில் இருக்கிறது. அரசியல் கட்சியினுடைய தலைமை கட்டிடம் எத்தனையோ கோடிக்கணக்கா சம்பாதிக்கிறாங்க, கோடிக்கணக்கா எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் ஃபண்ட் வச்சிருக்கிறாங்க. அவங்க கட்சியினுடைய அலுவலகத்தை வக்ஃபு சொத்துல வச்சிருக்கக்கூடிய நிலை தமிழ்நாட்டிலே இருக்கிறது. நான் எந்த கட்சியும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. ஹாஸ்பிட்டல்கள், மருத்துவமனைகள், இன்னும் சொல்லக்கூடிய அரசு அந்த அரசு சார்ந்த கட்டிடங்கள், சில ஊர்ல பேருந்து நிலையம் கூட வக்ஃபு சொத்துல இருக்கான். இது ஆய்வு பண்ணி இன்னைக்கு கட்டுரை எழுதக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் எழுதுறாங்க, சில ஊருடைய பஸ் ஸ்டாண்டே வக்ஃபு சொத்தா இருக்குதுன்னு எழுதியிருக்கிறாங்க. நாளைக்கு பின்ன அதை காலி பண்ண போனா அப்படி எவ்வளவு பெரிய இந்த சட்டத்தை பற்றி இன்றைக்கு இந்திய அளவிலே விவாத பொருளாக ஆகியிருக்கிறது. வக்ஃபு என்ற அந்த வார்த்தை நம்முடைய காதுகளிலே சில இன்னும் இப்படி இந்த சட்டம்லாம் வந்துருச்சுன்னு சொன்னா முழு அதிகாரமும் கலெக்டருக்கு வந்துடும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு சட்டம் போடுவாங்க, அந்த வக்ஃபுங்கிற வார்த்தையை வேண்டாம ஹிந்தியில போட்டுருவோம். இப்ப யாருக்குமே தெரியாது. இப்ப ஏற்கனவே பல திட்டங்கள் ஹிந்தியில தான் இருக்கு. இப்ப இதையும் மாத்தி அந்த வக்ஃபுங்கிற பேர் எதுக்கு, வேற பேரை வச்சிடலாமே அப்படிங்கிற ஒரு நிலையை கூட இந்திய அரசாங்கம் எடுத்தாலும் எடுக்கும், அது சந்தேகம் இல்லை. ஆக நமக்கு சாதகமான ஒரு நிலை வர வேண்டும். இந்த அரசாங்கம் இருக்கின்ற வரை, இந்த மத்திய அரசு செயல்படுகின்ற வரை இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய விரோத போக்கிற்கும் ஆதரவாகத்தான் இருக்கும் என்பதிலே எந்த விதமான கருத்தும் மாற்று கருத்தும் இல்லை. அதைத்தான் அத்துணை அரசியல் தலைவர்களும் எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் நம்முடைய வக்ஃபு சொத்தை பாதுகாக்க வேண்டும். இன்றளவிலும் அதை கொடுத்தவங்களுக்கு தான் அறங்காவலர் பொறுப்பு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கொடுத்தாங்க. கொடுக்கும் போது அவருக்கு கொஞ்சம் உயிர் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய பையன்கள், பையனுடைய பையன், பேரன்லாம் அப்படியே மறந்திருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா எங்கெங்க வக்ஃபு சொத்து இருக்குன்னு இன்னும் தெரியாத அளவிற்குத்தான் இப்போதைய மாநில தலைவர் அதை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். இப்போதைய வக்ஃபு வாரியத்தினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இப்போ ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார். எங்கெங்கெல்லாம் இருக்கு, நான் எல்லாத்தையும் மீட்டெடுப்பேன்னு பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால் அந்த நிலை வர வேண்டும். மருத்துவ கல்லூரி இல்லை, பல்வேறு கல்லூரிகள் இல்லை. வக்ஃபு வாரிய கல்லூரின்னு சொல்லுவாங்க. எங்க இருக்குன்னு யாருக்கா தெரியுமா?
மதுரையில் இருக்கு. அந்த கல்லூரிக்கு பேரே வக்ஃபு வாரிய கல்லூரி. அதனுடைய நிலங்கள் பிற சமூகத்திடத்திலே ஆட்பட்டிருக்கிறது என்று இன்றைக்கு சொல்கிறார்கள். அதனுடைய அந்த வக்ஃபு வாரியத்தினுடைய நிலங்கள் எல்லாம் மாற்று மதத்தில் இருக்குது. நம்ம ஊருக்கு அருகாமையில நான் சொல்றேங்க, காசிமியா பள்ளிக்கூடம் எத்தனை பேருக்கு தெரியும்? காசிமியா மதரசா எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம ஊருக்கு அருகாமையில ராஜகிரியில் இருக்கக்கூடியது. அதனுடைய நிலங்கள் அன்னைக்கு குத்தகைக்கு எடுத்திருப்பாங்கல்ல, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி குத்தகைக்கு எடுத்தவங்க அதை அப்படியே சொந்தமாவே வச்சுக்கிட்டாங்க, திருப்பி கொடுக்கல, அதனுடைய வருமானத்தையும் திரும்ப கொண்டு போய் அவங்களுக்கு செலுத்தல. அப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் வக்ஃபில் இருக்கிறது. இருபது ஆண்டு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த நிலத்தை குத்தகைக்கு எடுத்தவர்கள் ஒரு பத்து வருஷம் கொடுத்திருப்பாங்க. இல்ல யாருக்கு அவங்க பத்திரம் போட்டு கொடுத்தாங்களோ அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கரெக்டா வருமானத்தை கொண்டு போய் கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் சொத்து அவர் சொத்தாவே ஆயிடுச்சு. நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜகிரி பண்டாரவடையிலே அது போன்ற சொத்துக்கள் நிறைய இருக்கிறது. அடுத்தவங்கள்ட்ட போய் வயல்கள், வயல் பகுதிகள் ஏக்கர் கணக்கில் அதனுடைய விவசாயம் இன்றைக்கு நடக்கிறது. ஆனால் அந்த சொத்துக்களுடைய வருமானம் சரியாக பள்ளிவாசலுக்கு வருகிறதா என்று சொன்னால் அதை கணக்கெடுக்கக்கூடியவர்கள் அல்லது அதிலே முயற்சி செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு குறைவாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை நம்முடைய இஸ்லாமியர்கள் நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்பொழுது விவாத பொருளாக ஆக்கி இருக்கக்கூடியது கூட நம்முடைய நலனுக்காக கூட இருக்கலாம். இதை நம்முடைய நலனுக்காக ஆக்கிக்கொண்டு இந்த ஏற்பாட்டிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹு தஆலா எல்லா விஷயத்தையும் நம்முடைய நலவுகளாக ஆக்கி தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.